உலக அறிவுடைய ஒரு மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் சமுதாயத்துக்கு பயன்படுறத வள்ளுவர் எது கூட ஒப்பிடுறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான திருக்குறள் பார்க்கலாம். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. ஊருணி நீர் நிறைந்து, ஊரணியில் நீர் நிறைஞ்சிருந்தால் அது மக்களுக்கு பயன்படும். அற்று அதை போன்று உலகவாம் பேரறிவாளன் திரு. இப்போ திரு அப்படின்னா செல்வம் அப்படின்னு பொருள். பேரே உலகத்தின் அறிவையுடைய ஒரு சிறந்த அறிவாளன்ட்டு இருக்கக்கூடிய செல்வம் ஊரணியில் எப்படி தண்ணி இருக்கோ அது மக்களுக்கு பயன்படுமோ அவன் அதே மாதிரி இவனுடைய செல்வம் பயன்படும். அப்போ ஊருணிங்கிறதான் சரியான விடை. கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்டது. இது புக்கில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பதாவது பக்கம் ஒப்புரவு நெறி அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. ரெண்டாவது பாடமாக இருக்குது. ஏழாம் வகுப்பு இரண்டாம் மூன்றாம் பருவத்தில் இருக்குது இந்த பாடம்.
இதே மாதிரி இந்த அதிகாரத்தில் இன்னும் இரண்டு எடுத்துக்காட்டை வள்ளுவர் சொல்கிறார். முதல்ல என்ன அப்படின்னா, பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின். பயன் பயன் தரக்கூடிய மரம் உள்ளூர் நடுவில் ஊர் நடுவிலே பழுத்திருந்தால் எப்படி மக்களுக்கு பயன்படுமோ அற்றால் அதே போன்று செல்வம் நயனுடையான் கண் படின், நற்பண்பு உள்ளவன்ட்ட செல்வம் சேர்றது அதே மாதிரி அந்த பழுத்த பரம் பழம் மாதிரி எல்லாருக்குமே பயன்படும் சொல்கிறார். அதே மாதிரி இன்னொரு குறளில் மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண் படில் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மருந்தாகி தப்பா மரத்தற்றால், ஒரு மருந்து மரம் வந்து மக்களுக்கு எப்படி பயன்படுமோ அதே மாதிரி பெருந்தகையான் பெருந்தகையான்ட்ட இருக்கக்கூடிய செல்வமும் மக்களுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்கிறார். இந்த மூணும் ஒரே மாதிரி வரும்.